திருச்சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசு சுவாமிகள் தேவாரம். தலம் திருக்கச்சி ஏகம்பம், காஞ்சிபுரம். ஆறாம் திருமுறை, பண் திருத்தாண்டகம். திருச்சிற்றம்பலம். கூற்றவன் கான் கூற்றுவனை குமைத்த கோன்காண் குவளையன் கான் குவளையத்தில் நீரானான் கான் காற்றவன் கான் கனலவன் கான் கலி கூமில் கான் கனக்பவள செம்மேனி கலந்த வெள்ளை நீற்றவன் கான் நிலாவூரும் சென்னியான் கான் நிறையார்ந்த புனல் கங்கை நிமிர் சடை மேலேற்றவன் கான் எழிலாரும் பொழிலார் கச்சி ஏகம்பன் காணவன் என் என்ன தானே. பரந்தவன் கான் பல்லுயர்களாகி எங்கும் பணிந்தெழுவார் பாவமும் வினையும் போக துறந்தவன் கான் தூமலரங் கல்லியான் கான் தோற்ற நிலை இறுதி பொருளாய் வந்த மருந்தவன் கான் வையங்கள் பொறை தீர்ப்பான் கான் மலர் தூவி நினைந்தெழுவார் உள்ளம் நீங்கா திருந்தவன் கான் எழிலாரும் பொழிலார் கச்சி ஏகம்பன் காணவன் என் என்ன தானே. நீற்றவன் கான் நீராகி தீயானான் கான் நிறைமழுவும் தமருகமும் எரியும் கையில் தோற்றவன் கான் தோற்ற கேடில்லாதான் கான் துணையிலை கான் துணையென்றும் தொழுவாருள்ளம் போற்றவன் கான் புகழ்கள் தமை படைத்தான் தான் கான் பொறியரவம் விரிசடை மேல் புனலும் கங்கை ஏற்றவன் கான் எழிலாரும் பொழிலார் கச்சி ஏகம்பன் காணவன் என் என்ன தானே. தாயவன் கான் உலகிற்கு தன்னோ பில்லா தத்துவன் கான் மலை மங்கை பங்காவென்பார் வாயவன் கான் வரும் பிறவி நோய் தீர்ப்பான் கான் வானவர்க்கும் தானவர்க்கும் அந்நூலோர்க்கும் சேயவன் கான் நினைவார்க்கு சித்தம் மாற திருவடியே உள்கி நினைந்தெழுவாருள்ளம் ஏயவன் கான் எழிலாரும் பொழிலார் கச்சி ஏகம்பன் காணவன் என் என்ன தானே. அழித்தவன் கான் எயில் மூன்றும் அயில் வாயம்பாள் ஐயாறும் இடை மருதும் ஆழ்வான்தான் கான் பழித்தவன் கான் அடையாரை அடைவார் தங்கள் பற்றவன் கான் போற்றரவன் நாணி நானான் சுழித்தவன் கான் முடி கங்கை அடியே போற்றும் தூய மாமுனிவர் காப்பார் மேல் நிற்க இழித்தவன் கான் எழிலாரும் பொழிலார் கச்சி ஏகம்பன் காணவன் என் என்ன தானே. அசைந்தவன் கான் நடமாடி பாடல் பேணி அழல் வண்ணத்தில் அடியும் முடியும் தேட பசைத்தவன் கான் பேய் கணங்கள் பரவி ஏத்தும் பான்மையன் கான் பரவி நினைந்தெழுவார் தம்பால் கசிந்தவன் கான் கரியினுரி போர்த்தான் தான் கான் கடலிலிடமுண்டமரர் கமுதம் ஈய இசைந்தவன் கான் எழிலாரும் பொழிலார் கச்சி ஏகம்பன் காணவன் என் என்ன தானே. முடித்தவன் கான் வன்கூற்றை சீற்ற தீயால் வழியார்தம் புறமூன்றும் வேவ சாபம் பிடித்தவன் கான் பிங்ககணம் வேட தான் கான் பிணையல் வெறி கமல் கொன்றை அரவு சென்னி முடித்தவன் கான் மூவிலினல் வேலி நான் கான் முழங்கியருமென தோன்றும் மலையாய் மின்னி இடித்தவன் கான் எழிலாரும் பொழிலார் கச்சி ஏகம்பன் காணவன் என் என்ன தானே. வருந்தவன் கான் மனமுருகி நினையாதார்க்கு வஞ்சவன் கான் அஞ்செழுத்தும் நினைவார்க்கென்றோ மருந்தவன் கான் வான் பிணிகள் தீரோ வல்லான் வானகமும் அல்லகமும் மற்றுமாகி பரந்தவன் கான் படர் சடையன் துடையான் தான் கான் பங்கையத்தோன் திரும் சக்தி ஏந்தி ஆரூர் இறந்தவன் கான் எழிலாரும் பொழிலார் கச்சி ஏகம்பன் காணவன் என் என்ன தானே. வெம்மானை உழுவையதல் உரியை போர்த்து வேதத்தின் பொருளான் கான் என்றே அம்பி விம்மானாண்டெழுவார்கட்களிப்பான் தான் கான் விடையேறி திரிவான் கான் நடம் செய் பூத தம்மான் கான் அகலிடங்கள் தாங்கி நான் கான் அற்புதன் கான் சொற்பதமும் கடந்து நின்ற எம்மான் கான் எழிலாரும் பொழிலார் கச்சி ஏகம்பன் காணவன் என் என்ன தானே. அறுத்தான் காணயன் சிரத்தை அமரர் வேண்ட ஆழ்கடலின் நஞ்சுண்டங் அணி நீர் கங்கை செருத்தான் கான் தேவர்கட்கு தேவன்தான் கான் திசையனைத்தோம் தொழுதேத்த கலைமான் கையேர் பொறுத்தான் கான் புகலிடத்தை நலிய வந்து பொறு கையிலை எடுத்தவன் தன் முடித்தோள் நாளஞ்சிறுத்தான் கான் செழிலாரும் பொழிலார் கச்சி ஏகாம்பன் காணவன் என் என்ன தானே. திருச்சிற்றம்பலம். இறைவி ஏலவார் குழலி அம்மை உடனுறை இறைவர் தழுவ குழைந்த நாதர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.